அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே ஒரு மகிழ்ச்சிகரமான உலகமே எதிர்பார்த்த ஒரு பதிலடி தாக்குதல் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு எதிராக இன்றைக்கி நீங்கள் அரபு செய்தி சேனல்கள் எடுத்தாலும் சர்வதேச செய்தி சேனல்கள் எடுத்தாலும் தற்போதைய நிலையில் டாக் ஆஃப் த டாப்பிக்காக இருப்பது எதுன்னு சொல்லி சொன்னால் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்கள் நமக்கு தெரியும் ஈரான் மேலே இஸ்ரேல் நேற்றைய தினம் தாக்குதல்களை நடத்தி இருந்தது அதற்கு பதிலடியை ஏன் ஈரான் கொடுக்காமல் இருக்கிறது என்று பல பேரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சில பேர் கொஞ்சம் எல்லாம் மீறி போய் ஈரான் அடிப்பான் அடிப்பான்னு சொல்லி சொல்கிறீங்களே எப்போ அடிப்பான் அது இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க நான் அடிக்கலையே என்னெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து இன்றைக்கி பதிலை கொடுத்துருக்குறாங்க இதுக்கு இன்னொரு வகையில் என்ன சொல்லுவாங்கன்னா தவளையும் தன் வாயால் கடுமுன்னு சொல்லுவாங்க இஸ்ரேல் அதைத்தான் இன்றைக்கு பண்ணி

வீடியோக்களையோ செய்திகளையோ யாராவது பகிர்ந்தால் பரப்பினால் தேச துரோக குற்றத்தில் கைது செய்யப்படுவார்கள் நாட்டை காட்டிக் கொடுத்த குற்றத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டு வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வரும் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு இஸ்ரேல் உடனடியாக வெளியிட்டிருக்கிறாங்க ஏன்னா நம்ம அடி வாங்கணும் ஆனால் அடி வாங்குற செய்தி வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது நம்ம வாங்குறதெல்லாம் ஊமை குத்துன்னு காட்டிக்க நம்ம பெரிய பீட்டப்பை காட்டிக்கிட்டே இருக்கணும் நாங்கள் பெரிய ஆக்கள் நாங்கள் எல்லாருக்கும் அடிப்பம்னு காட்டணும் நம்ம வாங்குற அடி வெளியில் கூடாது பார்த்துக்க என்று சொல்லி இன்றைக்கு உடனடியாக வெக்கங்கட்ட இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்தல் எடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு கொடுத்திருக்கிற அடி எப்படி அடின்னு நினைக்கிறீங்க எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நம்மளால் ப்ளே பண்ண முடியாது இந்த வீடியோ நம்முடைய டெலிகிராம் சேனலில் நம்ம போடுவோம் நீங்கள் பார்க்க முடியும் கடலில் இருந்து நீர்மூழ்கி கப்பல் சப்மரீனில் இருந்து தாக்குதல் நடத்தப்படுகிறது ஏவுகணை தாக்கல் பலிஸ்டிக் மிசைல் ஏவப்படுகிறது கடலில் இருந்து ஈரான் ஏவுகிறது அது போய் நேரடியாக ஹிட்டாகக்கூடிய தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள்

அவர்களுடைய தாக்குதல் இருக்கும் என்று சொல்லியிருந்தார் அதே அடிப்படையில் தற்போது நாங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரான் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னா எங்களுடைய தலைவர்கள் எங்களுடைய அறிஞர்கள் எங்களுடைய பொதுமக்களை கொன்றதற்காக ஜியோனிசை எதிரி பெரும் விலை கொடுப்பார் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம் அந்த அடிப்படையில் தான் தற்போது விலை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளை சொல்வது மட்டுமல்லாம ஈரானுடைய தாக்குதலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுகளை இஸ்ரேல் தொடர்ந்து மறைத்து வருகிறது என்று சர்வதேச ஊடகங்களே தற்போது பேச

திறந்து வைத்திருக்கிறோம் அதனால தான் இந்த தாக்குதல்கள் நடத்துகிறோம் நாங்கள் அடிக்க வேணாமனு ஒதுங்கி போன நேரத்தில் நடத்தினீங்க அதற்கு தான் இந்த தாக்குதல்களை தருகிறோம் என்று சொன்னவங்க இன்னைக்கு என்னென்னா F-35 விமானத்தை எல்லாம் சுட்டு வீழ்த்தலாமா என்றெல்லாம் சில பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு தெரிஞ்சிருந்தாங்க ஏற்கனவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒன்று எமனில் சுட்டு வீழ்த்தியிருந்த நேரத்தில் இப்போ ஈரான் இஸ்ரேல் மேலே பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தினதோடு உடனடியாக இஸ்ரேலில் இருந்து என்ன பண்ணாங்கன்னா திரும்ப ஃபைட்டர் ஜெட்டுகளை எடுத்துக்கிட்டு இஸ்ரேல் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துறதுக்கு வந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் எந்த நாடுகளுக்கும் அமெரிக்கா கொடுக்காமல் இஸ்ரேலுக்கு மட்டும் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்கிற வே உலகத்திலேயே நம்பர் ஒன் தாக்குதல் விமானமாக கருதப்படக்கூடிய விமானத்தின் மூன்று விமானங்களை குருவிய சுர்ற மாதிரி சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க அது ஒரு வீடியோ வெளியாக இருக்கா விமானம் வெடித்து செதர்னத்தோடு அதுல இருந்த பைலட் தப்பிக்கிறதுக்காக அந்த பாராசூட்ல பறக்கிற நேரத்தில் அந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வீடியோ பண்ணப்பட்டிருக்கிறது மட்டுமல்லாம இந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதை இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேல் மேல ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய ஹைலைட் என்னன்னு கேட்டா இஸ்ரேலிய அதிகாரிகள் தாக்குதல் தொடர்பாக நடத்திய முக்கியமான மீட்டிங்கை இலக்கு வைத்து தாக்கல் நடத்தி இருக்கிறார்கள் என்ன தெரியுது கேட்டால் ஈரானுக்குள்ள மொசாத் ஊடுருவியது அப்படி நடத்தியது இப்படி நடத்தியது சொன்னாங்களே இப்போ இஸ்ரேலுக்குள்ள ஊடுருவி நிற்கிறான் அவங்க இன்னைக்கு எங்க மீட்டின் போடுறாங்கிற வரைக்கும் தெரிந்து கொண்டு இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய ராணுவ விவகாரங்களுக்கான கட்டிடமும் இன்றைக்கு இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகிருக்கு இன்னைக்கு வெளியாக இருக்க வீடியோக்களை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள வெட்டிதான் அந்த மாதிரிக்கு அவ்வளவு கட்டிடங்கள் வெட்டித்து சிதறுகிறது சாதாரணமான தாக்குதல் கிடையாது இஸ்ரேலியர்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு பதிலடி தாக்குதல்களை சிம்ம சொப்பனமாக இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி இருக்கிறது இங்க நீங்க பார்க்கலாம் நம்ம காட்டுகிற இந்த வீடியோ வந்து கடல்ல இருந்து ஏவப்படுகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க பெலிஸ்டிக் ஏவுகணை ஏவப்படுகிற காட்சி அதை நமக்கு பிளே பண்ண முடியாது இந்த வீடியோ நம்முடைய டெலிகிராம் சேனலை நம்ம போடுவோம் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெடித்து சிதறி இருக்கக்கூடிய கட்டிடத்தினுடைய வீடியோ காட்சி தான் இது இதில் நான் காட்டுற ஃபோட்டோவாக தான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் இதில் வீடியோக்களை நம்முடைய டெலிகிராம் சேனலில் மொத்தமாக இந்த வீடியோக்கு பின்னாடி நம்ம போட்டு விட்டுருவோம் அதில் நீங்க பார்க்க முடியும் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லவியூக்குள்ளே போய் விழுந்து வெட்டிக்கிற காட்சியை நேரடியாக பதிவு பட்டிருக்கிறது இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ காட்சி அங்க எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டு இருக்கிறது பேலிஸ்டிக் ஏவுகணைகள் வருகிற காட்சிகள் பதிவாகி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த வீடியோக்களை வெளியிட்டாலே நாங்கள் தண்டிப்போம் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கூட தற்போது இஸ்ரேலுக்குள்ள இருந்து கட்டுக்கடங்காம வீடியோக்கள் வெளியாகி கொண்டு இருக்கிறது என்னதான் மறைக்க நினைச்சாலும் எவ்வளவுதான் மறைக்க முடியும் என்கிற அடிப்படையில் ரொம்ப நேரடியாகவே வீடியோக்கள் வெளியாகி

ஈரானை பொறுத்தவரை இன்னைக்கு கொடுத்துருக்கிற பதிலடி இதுக்கு முன்னாடி கொடுத்த பதிலடிகள் மாதிரி கிடையாது எனவே ஈரான் சொன்னதை செய்திருக்கிறது ஈரானோடு மோதுவது சாதாரணமானது அல்ல என்பதை இன்றைக்கு அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடாக இருக்கக்கூடிய இஸ்ரேலும் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பதை தாண்டி யாருமே சுட்டு வீழ்த்த முடியாது என்று சொல்லியிருந்த எஃப் தேர்ட்டி விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதே ஈரானுக்கு எவ்வளவு பலம் இருக்கிறது என்பதை உலகத்திற்கு காட்டுகிற செய்தியாக இருக்கிறது அதை தாண்டி இன்றைக்கு ரஷ்யா மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை கண்டனத்தை மீதான தாக்குதல் தொடர்பாக தெரிவித்திருக்கிறது ஈரான் மீதான அத்துமீறிய தாக்குதலை நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்று ரஷ்யாவும் சொல்லியிருக்கிறது இணைந்திருங்கள் ரஷ்மின மயசி நியூஸ் மற்றும் ரஷ்மின அப்டேட்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் ஈரானுடைய இராணுவ பலம் என்ன என்பது தொடர்பாக ரஷ்மின மயசி அப்டேட்ஸ் என்கிற நம்முடைய சேனலில் தனி வீடியோ வெளியிட்டிருக்கிறோம் அந்த வீடியோவையும் பார்க்காத சகோதரர்கள் பார்த்து கொள்ளுங்கள் தொடர்ந்து இது தொடர்பான செய்திகள் வெளிவருகிற போது பிரேக்கிங் நியூஸாக உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுந்தரமடைய வேண்டும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நம்முடைய டெலிகிராம் சேனல் ரஸ்மின் மயசி அஃபீஷியல் என்ற பேரில் இருக்குது இணையாதவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள் ரஸ்மின் மயசி என்ற பேரில் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது அதில் இணையாதவர்களும் இணைந்து கொள்ளுங்கள் ரஸ்மின் சி என்ற பேரில் எக்ஸ் ஃபேஸ்புக் டிக்டாக் ஆகிய தளங்களிலும் நீங்கள் நம்மை பின்தொடர முடியும் உண்மையான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக அவற்றில் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற செய்திகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிறார் அதே நேரம் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு தவறாமல் இறைவனிடத்திலே கொண்டு நாசிலாவை போதிவாரங்கள் ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக குரல் இருப்போமாக அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமின்